வணக்கம், Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னா, மீஞ்சூரில் இருக்கிற ஸ்ரீ துர்கா காளி தயாளம்மாள் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம்.
கோயிலுக்கு போகிறதுக்கான வழி, லேண்ட்மார்க்கெல்லாம் சொல்லிட்டு வரேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மீஞ்சூர் வந்தவொடனே கோல்டன் ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிக்கு எதிர்க்க ஒரு ரோடு போகும். இந்த ரோட்டில் தான் அனுப்பம்பட்டு ரயில்வே கேட்டு வரும். நீங்கள் பஸ்ஸில் வர்றவங்க இந்த இடத்துல இறங்கி நீங்கள் ஆட்டோ பிடிச்சி உள்ளே வந்துடுங்க. ஏன்னா உள்ளெல்லாம் ஆட்டோ கிடையாது, கிராமந்தான். அனுப்பம்பட்டு ரயில்வே கேட்டை தாண்டி தான் நம்ம காணியம்பாக்கம் போனோம். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் கோயிலுக்கு. இந்த டவர் தாங்க லேண்ட்மார்க்கு. இந்த டவருக்கு எதிர்க்க ஒரு சந்து போகும், அந்த சந்துக்குள்ள திரும்பிடுங்க. இந்த ரைட்லயே போங்க, ரெண்டு ரோடு பிரியும். என்ன மாட்டு தொழுவம் இருக்குது, நிறைய மாடுங்க இருக்கும். இதுதான் லேண்ட்மார்க்கு, பாத்துக்கோங்க. இப்போ நாங்க கோயிலுக்கு வந்துட்டோம்.
சரி, அது நான் உங்களுக்கு சொல்லலையே, நாங்க எது வருதோ அதான் சொல்லுவேன். எனக்கு இப்போ அது அப்படியே இருந்திருந்தா கூட அது இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும், மறையணும் அப்படின்னாக்கா நான் சொல்ல மாட்டேன் இல்லையா? அதனால பிள்ளைங்களை வர சொல்லிடுவேன். அது வந்தா கண்டுபிடிச்சிடலாம். சரி, நாளைக்கு பண்ணு, நாளைக்கு சாப்பிட்டு போங்க. சரிங்களா? சரி, வேலைக்கு மட்டும் வேலைக்கு எல்லாம் இருக்கும், ஒண்ணும் இருக்காது. புரியுதா?
நான் போயிருந்த அன்னைக்கு பௌர்ணமி. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அம்மனுக்கு பூ பழம் எல்லாம் கொண்டு வந்து சிறப்பு பூஜைகள்லாம் செஞ்சாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
இது வந்து இப்ப போட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்க அப்படியே கொஞ்சம் போற்றிவோம். ஓம் நவசக்தியே போற்றிவோம். ஓம் லிங்க ரூபிணியே போற்றிவோம். ஓம் கனவில் வருவாய் போற்றிவோம். ஓம் காலனி பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்கண்ட தாயே போற்றிவோம். ஓம் கலியுக தாயே போற்றிவோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்த காணியம்பாக்கத்துக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷம் தான் ஆகுது. ஆனா ஆரம்ப காலத்துல இருந்தே நாங்க இதுல இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ஆன்மீகத்துல இருந்தோம். எனக்கு புத்தி தெரிஞ்சதுல இருந்து நான் இதுல இருக்கேன். அதோட பயன்தான் இன்னைக்கு வீட்டோட ஒரு கோவில் இருக்கு. அதை தொடர்ந்து இங்க அம்பாளை பிரதிஷ்டை பண்ணோம். எல்லா மக்களுக்கும் வசதி வாய்ப்பு வேணும் வந்து போறதுக்கு அப்படின்றதுனாலதான் இந்த காணியம்பாக்கத்தை தேர்ந்தெடுத்து இங்க வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம இது இந்த பூமி வந்து சித்தர்கள் வாழ்ந்த பூமி. அதனால இந்த இடத்த அம்பாள் வந்து தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. அதனால இங்க அதே நேரத்துல எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு அம்பாள் ஒரே கல்லால் ஆன ஏழு அடி கூடிய துர்க்கை, எட்டு திருக்கரங்களோட இருக்க அம்பாள். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பீடமா இங்க நவகிரகங்களே வந்து இங்க பீடமா அமைக்கப்பட்டு இருக்கு. அது ஒரு தனி விசேஷம். வேற எங்கேயுமே நம்ம உலகத்திலேயே எங்கேயுமே பார்க்க முடியாது. அம்பாளை வந்து நவகிரகத்துக்கு மேல பீடமா வச்சு உட்கார்ந்து இருக்கிற தெய்வத்தை எங்கேயும் பார்க்க முடியாது. அதனால இந்த இடத்துல அது ஒரு உண்டு. அதே மாதிரி திருமணமாகல அப்படின்னு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்திருப்பீங்க, பரிகாரம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அப்படி நடக்கலைன்னா இங்க வந்து போகணும், நடக்கும். அதே நேரத்துல நீங்க இங்க வந்து போறதுனால ஒண்ணும் நடக்கல. நாங்க சொல்றதை உங்க மனசுல ஏத்துக்கிறீங்க, அதை மாத்திக்கிறீங்க, அதனாலேயே பெரும்பாலும் இங்க நடக்குது. நமக்குள்ள மாற்றம் வந்தா மட்டுமே எல்லா காரியமும் மாறும், இல்லைன்னா எதுவுமே மாறாது. இதுதான் நிஜமான விஷயம். அதே நேரத்துல இந்த ஆலயம் உருவானதுக்கு ஒரு காரணமும் உண்டு. மக்கள் மனசுல கொஞ்சமாச்சு தர்ம சிந்தனை வரணும், அதுக்காண்டி தான் இந்த ஆலயம் இருக்கு. கண்டிப்பா நாங்க இருக்கிற வரைக்கும் அந்த தர்ம சிந்தனையை ஒவ்வொருத்தர்கிட்டயும் புகுத்திடுவோம், ஒரு துளியாச்சும் அவங்க மனசுல விதைச்சிடுவோம். அதே நேரத்துல இந்த உலகத்துல தர்மம் தழைக்கணும்ன்றதுதான் எங்களோட ஆசை. தர்மம் தழைக்கணும், மக்கள் இடத்துல அன்பு ஓங்கணும், சரினா ஒற்றுமை ஓங்கணும், நிம்மதியான வாழ்க்கை ஒவ்வொரு குடிமகனும் வாழணுன்றதுதான் எங்களோட ஆசை. அது நிறைவேற்றணும்னு சொல்லி அம்பாளுனோட திருவடியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பா நடக்கும். அதே நேரத்துல சொல்றதை கேட்டா கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கு அன்பெல்லாம் எல்லாமே போயிடுச்சு. ஆனா கோவில் குளம் மட்டும் அதிகமாயிடுச்சு. கோவில் குளத்துக்கு போறோமா கண்டி அங்க யாருக்கிட்டயும் அன்பு இல்லை. ஏன்னா பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க, அன்பே சிவன் தான் சொன்னாங்களே கண்டி, அப்போ அன்பு இல்லாத இடத்துல சிவம் இருக்காது. இதுதானே உண்மையான ஒரு விஷயம். இதுவே நமக்கு தெரியல. ஆனா கோவில் குளமா ஓடுறோம், ஈஸ்வரனை தேடுறோம். ஈஸ்வரன் வேற எங்கும் கிடையாது, ஈஸ்வரி வேற எங்கும் கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கிறா. அவ எப்போ நமக்குள்ள வந்துட்டாலோ அப்போ நீ என்ன பண்ணணும்? பெரியவங்க இதுவும் ஒரு விஷயம் சொல்லி வச்சிருக்காங்களே, உள்ளம் பெருங்கோவில் உன்னுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தவருக்கு. ஆனா ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க பெரியவங்க, எல்லாம் சொல்லிட்டு கூட யாருக்கு சொல்றாங்க? தெல்ல தெளிந்தவர்க்கு ஜீவன் சிவலிங்கம். அப்போ நம்ம தெளிஞ்சுமா தெரியலன்னு நம்ம தான் நம்மளை கேட்டுக்கணும். அப்போ ஒவ்வொருத்தரும் இது தெளிஞ்சிட்டா இறைவன் வெளியே கிடையாது, உள்ளதான் இருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா இருக்க சொல்லியே இறைவனை அடையலாம். அது ஒரு பெரிய, இந்த இடத்துல வந்தா கேட்கறது மட்டும் கிடைக்காது, இறைநிலையம் இங்க அடையலாம் இல்லையா? அதே மாதிரி முக்தி நிலையம் இங்க அடையலாம். இறைவன்ன்றது என்ன, ஆன்மீகம் என்னன்றது இங்க தெரிஞ்சுக்கலாம். இங்க அன்பு நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் இங்க அம்பாளை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த ஒரு விஷயம்லாம் உங்களுக்குள்ள வந்துட்டா நிச்சயமா இறையாற்றல் உங்களுக்குள்ளேயும் இருக்கு. ஒவ்வொரு மனிதன்கிட்டயும் இறையாற்றல் இருக்கு. அதனால இங்க வரவங்க உங்களை தெரிஞ்சுக்குங்க, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க, பெத்தவங்களை பார்த்தேங்க. சுவாமி கோவிலுக்கு போனேன், தங்கம் வாங்கி கொடுத்தேன், கோவில் கட்டி கொடுத்தேன், கோபுரம் கட்டி கொடுத்தேன், அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. எவன்லாம் பெத்தவனை பார்த்துக்கலையோ கஷ்டப்படுத்தணும், அவன்லாம் எந்த கோவிலுக்கு போனாலும் என்ன நடக்காது, ஒண்ணுமே நடக்காது. இந்த ஒரு விஷயத்த மக்கள் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மரியாதைன்றத பிள்ளைங்க கிட்ட இல்லாம போயிடுச்சு. இதெல்லாம் வரணும், இதெல்லாம் திருப்பி நடக்கணும் அப்படின்றது தான் இங்க இருக்கு. அப்போ நாங்க சொல்றது கூட நடக்கிறதுனாலதான் இங்க திருப்பி வராங்க. அப்ப அப்படியாச்சும் கொஞ்சம் நடந்துக்குவாங்களே அப்படின்றது தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இப்படி சொன்னா வச்சு பெத்தவங்களை பாத்துக்குவாங்க, கூட பிறந்தவங்களை பாத்துக்குவாங்க, மத்தவங்களையும் நண்பர்களையும் பாத்துக்குவாங்கன்ற ஒரு எண்ணம். இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமா இருக்கணும். இதெல்லாம் இருந்தா அதே நேரத்துல இறைவனை தேடுறேன்னு சொல்லி காடு மேடு ஊர் ஊரா சுத்துறதோட இறைவன் நம்மளை தேடி வர மாதிரி நம்ம கொஞ்சம் நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா இறைவனை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இறைவன் நம்மளை தேடி கண்டுபிடிக்கிறது ஈஸி இல்லையா? அப்போ இறைவன் வர மாதிரி நம்ம நடந்துக்கணுமா கண்டி இறைவனை தேடி நம்ம அலையிறதுல பிரயோஜனம் இல்லை. அந்த ஒரு விஷயம் பண்ணிக்கணும். அதே நேரத்துல இங்க தர்ம காரியம் தான் ரொம்ப முக்கியமானது. அதனால பசி ஆத்துறது, ஏன்னா தர்மம் தான் ஒரு மத்தனை காப்பாத்தும். அதே நேரத்துல மகான்களோட வழிபாடு நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்வேன். எல்லாரும் எந்த மகானை பத்தினாலும் என்ன அவங்களோட திருநாமத்தை சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க. அது அந்த திருநாமம் என்ன தெரியுமா பண்ணும்? நிறைய பேருக்கு சொல்லுவேன், சுவாமி நாம என்ன பண்ணும்? சகலமும் பண்ணும். ஓம் அகத்தீசாய நமன் சொல்லி பாருங்க, ஓம் கரூர் தேவாய நமன் சொல்லி பாருங்க, ஓம் ராமலிங்க தேவாயன்னு சொல்லி பாருங்க, ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றின்னு சொல்லி பாருங்க, ராமகிருஷ்ணா சுவாமியின் திருவடி போற்றின்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் மாற்றுமான்னு கண்டா கண்டிப்பா மாற்றம் வரும். அதே நேரத்துல இது எல்லாராலையும் சொல்ல முடியாது, அது எங்களுக்கும் தெரியும். ஒருத்தன் சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி ரெகுலரா சொல்ல ஆரம்பிச்சானா அவனை யாராலையும் வெல்ல முடியாது. இதுதான் ரகசியமே கூட. உன்னால சொல்ல முடிஞ்சா உன்னை யாரும் வெல்ல முடியாது, உன்னால சொல்ல முடியலன்னா நீ யாரையும் வெல்ல முடியாது. இது ஒரு விஷயம் இங்க இருந்து. அதே போல இங்க அம்பாள் கிட்ட வந்து பக்தி ரொம்ப முக்கியம். பொறுமை, நம்பிக்கை, சரிதானா? இது பக்தி. இது இருந்தா அம்பாள் கிட்ட நீங்க கேட்கறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் இப்ப பார்த்திருப்பீங்க, இருக்க இருக்க மக்கள் கூட்டம் அதிகமாயிட்டு தான் இருக்கு. நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இந்த மூணு நாள்ல மட்டும் மக்கள் வந்து வந்துட்டு போங்க. மற்ற நேரத்துல வந்து அம்மாவை மட்டும் பார்த்துட்டு போற மாதிரி இருந்தா தாராளமா வந்து போகலாம். கோவில் வந்து காலையில எட்டு எட்டுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் திறந்துருக்கும். அதுல வந்து மட்டும் பார்த்துட்டு போறவங்க வந்துட்டு போகலாம். மற்ற நேரத்துல ஃபோன் பண்ணாம வராதீங்க. லாங்ல இருக்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா வந்து யாரும் ஏமாந்து போகக்கூடாது. இங்க வந்து போனீங்கன்னா கஷ்டம் தானே, உங்களுக்கும் கஷ்டம், நீங்க வந்து போறது எங்களுக்கும் கஷ்டமா இருக்கு. அதனால அந்த வந்து போங்க. இந்த கோவில் வந்து பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களும் பயனடையணுன்ற ஒரே நோக்கம்தான். அது எல்லாருக்கும் பயன்படணுன்றது தான் எங்களோட ஆசை. அதுக்கு எல்லா மக்களும் ஒத்துழைக்கணும்ட்டு கேட்டுக்கிறேன். அதே நேரத்துல நீங்க இங்க வந்து போறவங்க பயனடைஞ்ச மாதிரி வரவங்களும் பயனடையணும், அதுக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. இங்க எனக்கு புத்தி தெரிஞ்சதுல இருந்து இருக்குன்னு சொன்னேன். அதே நேரத்துல இப்போதான் நம்மளோட கோவில் வந்து இன்னைக்கு வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. அதுவும் தெரிய வந்து ஒரு ஒன் மந்தோ டூ மந்த்தோ தான் ஆகும். அதாவது ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ தான் ஆகும். ஆனா அதுக்கு முன்னாடியே முப்பது வருடமா இந்த ஆன்மீக பணியிலையும் இருந்துகிட்டு தான் இருக்கேன். இது மட்டும் இல்லாம நமக்கு ஊத்துக்கோட்டை பக்கத்துல பிச்சாட்டூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க துர்கை அம்மனுக்கு என்ன துர்கா காளி தயாளம சுவாமிகள் குரு கோவில்னு ஒண்ணு இருக்கு. இது மனிதனான எங்களுக்கு மக்களா சேர்ந்து கோவில் கட்டியிருக்காங்க. ஆனா இதுல என்ன விசேஷம்னா, இறைவனை யாரெல்லாம் உண்மையா நேசிக்கிறாங்களோ, உண்மையா பக்தியா இருக்காங்களோ, பெரியவங்க சொல்லுவாங்க, இறைவனுக்கு நம்ம ஒரு மலர் எடுத்து போட்டா இறைவன் நமக்கு கோடியான மலர்களை எடுத்து நம்ம மேல போடுவாரு அப்படி சொல்லுவாங்க. அது போல நான் இறைவனுக்கு முதல்ல அம்பாளுக்கு கோவில் கட்டணும்னு நான் நினைச்சேன். ஆனா எனக்கு முதல்ல கோவில் கட்டின பிறகுதான் இங்க அம்பாளுக்கே கோவில் கட்ட முடிஞ்சுது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை பல மடங்கு இறைவன் நமக்கு செய்வாங்கன்றது இதுவே எங்களுக்கு ஒரு உதாரணம். ஆனா இந்த அம்பாளோட சிலையை செஞ்சு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் நாங்க பிரதிஷ்டை பண்ணாம இருந்தோம், இடமும் வாங்காம இருந்தோம். ஆனா அம்பாள் சிலை மட்டும் செஞ்சுட்டு இருந்தோம். அம்பாள் கீழேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடிக்கு மேல ஒரு நல்ல பாம்பு ஒண்ணு இருந்தது. அதை அந்த சபதியும் பார்த்தாங்க. அவங்க ஒரு சொந்தக்காரங்க இருக்கக்கூடியவங்களும் அந்த இடத்துல, ஏன்னா தனியான ஒரு மைதானத்துல தான் போட்டு வச்சிருந்தோம், வீடு பக்கத்துல இருக்கும், அங்க போட்டு வச்சிருந்தோம். அங்க டெய்லி வரும், அம்பாள் மேல ஏறி விளையாடும், அதுக்கப்புறம் போயிடும். யாரையும் ஒன்றும் பண்ணதில்லை. ஆனா நாங்களும் எவ்வளவு முயற்சி பண்ணோம் செய்யணும்னு, ஆனா முடியல. ஏன் முடியலன்னு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. குருவுக்கு கோவில் கட்டின பிறகுதான் இங்க.
இங்க அம்பா, அதாவது குரு கோவிலை கட்டி ஒன் இயர் அதுக்கப்புறம் கரெக்டா இங்க அம்பாளை பிரதிஷ்டை பண்ணோம். இது இருக்குது. அதே நேரத்துல அந்த கோவில் கட்டுனது வந்து மக்களெல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்களே கண்டி நான் யாருக்கும் ஒரே ஒரு ரூபா கூட நான் தரல. இதுதான் உண்மையான விஷயம். அதே நேரத்துல நம்ம கோயில்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இங்க எந்த ஒரு வருமானம் பெருசா இங்க நாங்க யாருக்கிட்டே கேட்கறது இல்ல, சேர்த்துல. அதே நேரத்துல இது மக்களெல்லாம் சேர்ந்துதான் இதுவும் உருவாச்சு. அவங்க பயன் அடைஞ்சவங்க இங்க வந்து கொடுத்ததை வச்சுதான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல ஆமா, அது மட்டும் இல்லாம இங்க வாலண்டியர்ஸ் தான் எல்லாமே தன்னார்வ தொண்டர்கள் தான்.
அவங்க வந்து சேவையும் செய்கிறாங்க.
நான் யாருக்கும் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைக்கல. கிட்டத்தட்ட டெய்லி ஒரு இருபது பேர் தொண்டு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களே சமைச்சு அவங்களே பரிமாறி அவங்களே அந்த பாத்திரங்கள் எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு போறாங்க. இதை நம்ம கோயிலுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனி சிறப்பு இது. இது மேல மேலும் வளரணுன்றதுதான் என்னோட ஆசை. அதே நேரத்துல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் பயனடையணும், எல்லாருமே பயனடையணும். ஆஹ் என்ன சொல்றது, தர்ம சிந்தனை ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கணும், பக்தி ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கணும், அன்பு ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கணும்ன்றதுதான் எங்களோட ஆசை கூட சொல்லிக்கலாம். அது கண்டிப்பா நிறைவேற்றுவோம், நிறைவேறும், அதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதே நேரத்துல இங்க நம்பி வருவங்க கண்டிப்பா பயனடைவாங்க, அதுலயும் சந்தேகம் இல்லை. இது மட்டும் இல்லாம மன்றம்னு இன்னொன்னு இருக்கு, இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. இப்போ அதே குரு கோவில்லையும் அமாவாசை பௌர்ணமினா அங்கேயும் கண்டிப்பா இருநூறு பேருக்கு அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் இது மாதிரி நடக்கிறப்போ எங்களுக்கு இதுவே சந்தோஷம் தானே. அப்ப எல்லா இடத்துலயும் இது நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த உலகத்துல பசின்றது இல்லாம போயிடும். அதே நேரத்துல இன்னொரு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், யாரெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பா அடுத்தவங்க கிட்ட இருந்து எடுக்க மாட்டாங்க இல்லையா? கொடுக்குறவன் எடுக்க மாட்டான், எடுக்கிறவன் கொடுக்க மாட்டான். இது ஒரு விஷயம். அப்போ கொடுக்கணும்னு நாங்க பண்ணி விட்டுறோம். அப்ப அப்ப கொடுக்குறப்ப என்ன பண்ண மாட்டாங்க, யாரும் எடுக்க மாட்டாங்க. அப்ப எடுக்காதெல்லாம் இந்த திருடு கூட என்ன ஆகாது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா இங்க எல்லாரும் நல்லவர்களா இருப்பாங்க. அதே நேரத்துல வந்தது நல்லவங்களா தான் வந்தாங்க, யாரும் கெட்டவங்க கிடையாது. ஆனா வாழ்ற காலத்துல எப்படியோ வாழ்ந்திருப்போம், இது வரைக்கும் எப்படி வேணா வாழ்ந்திருக்கலாம், தப்பு கிடையாது. இனியாச்சு எல்லாரும் நல்லபடியா வாழணுன்றது எங்களோட ஆசை. மாறணும், தர்ம சிந்தனை உயரணும், எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கணும். இந்த தொடர்ந்து இந்த சேவையை நான் செய்யணும்னு நினைக்கிறேன். இதுக்கு எல்லா மக்களும் எனக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் இது மூலியமா. அதே நேரத்துல எல்லா இடத்துலயும் குறைகளும் நிறைகளும் எப்பவுமே இருந்து கொண்டுதான் இருக்கும். நிறைவை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம், குறைகளை தள்ளி வச்சிருவோம். அதே நேரத்துல அதையும் நிறைவா ஆக்கிக்கலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு இல்லையா? அன்பு இருந்தா இரையாற்றல் நம்ம இடத்துலயும் உண்டு அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஜெகன்மாதா திருவடியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் எல்லாம் கிடைச்சி சௌகரியமா வாழணும்னு சொல்லி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லது.
ஐயாவுக்கு குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டியிலேருந்து டாக்டரேட் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அங்கே மாட்டி வச்சுருந்தாங்க, அதில் நான் பார்த்தேன்.
நல்லது. உனக்கு பரிகாரம் சொல்ல நீங்க போய் நான் சொன்னது மட்டும் வேண்டியது அது மட்டும் ஓகே. அதான் வந்து நன்றி சொன்ன ரெண்டு பேரும் வாங்க.
சென்னையா? ஆ, சரி. ஆந்திராவா? சரி.
ஐயா தான் இந்த அகத்தியர் சித்தரை செய்திருக்கிறாரு. பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்து ஐயா கிட்ட வாக்கு கேட்டு பலனடைஞ்சவங்க மறுபடியும் வந்து இந்த கோயிலுக்காக கைங்கரியம் செய்கிறத என் கண்ணால் பார்த்தேன். இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் மற்றும் வேலை வாய்ப்பு, இப்படி நியாயமான கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். நம்பிக்கையோடு இந்த ஆலயத்துக்கு வந்தோம்னாக்கா தீராத பிரச்சனைகள்லாம் தீரும்.